ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருபத்தி எட்டாவது தலைப்பு, வேத சாஸ்திரங்களில் தான தர்மம். எண்ணான்கு அறம் என்று முன்னே சொன்ன முப்பத்தி ரெண்டு மட்டுமில்லாமல் வேத சாஸ்திரங்களில் ஏராளமான தானங்களை சொல்லியிருக்கிறது. ராஷ்டிரகூட ராஜ்யத்தில் முக்கியமான ஸ்தானத்தில் இருந்த ஹேமாத்ரி என்றவர் இந்த தானங்களையெல்லாம் தொகுத்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். தான ஹேமாத்ரி என்றே அதற்கு பெயர். எழுநூறு வருஷங்களுக்கு முன் எழுதிய இந்த புஸ்தகத்துக்கு ஆதாரம் அதற்கும் இருநூறு வருஷங்கள் முந்தி லக்ஷ்மிதரர் எழுதிய கிருத்திய கல்பதரு. இப்போது கனோஜ் என்கிற கான்யகுப்ஜத்தில் வசித்தவர் இந்த லக்ஷ்மிதரர். அதிலே சொல்லாத தானமே இல்லை. தானம் என்றால் பொருளை தருவதுதான் என்று இல்லை. வித்யாதானம் என்று படிப்பு தருவது, அணைகள் கட்டி ஜனங்களுக்கு உபகாரம் பண்ணுவது முதலான சோஷியல் சர்வீஸ் எல்லாவற்றையுமே அதில் தானம் பண்ணுவது என்று சொல்லியிருக்கிறது. வேதத்திலும் தான மகிமை எங்கு பார்த்தாலும் சொல்லியிருக்கிறது. வேத சிரசான உபனிஷத்துக்களில் ரொம்ப பெருசானது பிருகதாரண்யகம். அந்த பேருக்கு அர்த்தமே பெரிய காடு என்பது. அப்படி காடாக விரிந்த அந்த உபனிஷத்தில் ஒரு கதை வருகிறது. உபனிஷத்துக்களில் தத்துவங்கள், பிலாசபி அப்படியே கொட்டி கிடப்பது மட்டுமில்லை, நடுநடுவே ரசமான கதைகள் வரும். இந்த கதைகளின் மூலமும் ஒரு பெரிய தத்துவம் பிரகாசிக்கும். அப்படி பிருகதாரண்யகத்தில் கொடையை பற்றி ஒரு கதை வருகிறது. தேவர்கள், அசுரர்கள், மனுஷ்யர்கள் எல்லாருமே பிரம்மாவுக்கு ஒரே மாதிரி குழந்தைகள்தாம். பரமாத்மாவுக்கு பல தினுசான லீலை வேண்டியிருக்கிறது. நல்லது கெட்டதுகளை மோதவிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்காக அவர் பிரம்மாவை கொண்டு தேவஜாதி, அசுர ஜாதி, மனுஷ்ய ஜாதி முதலானவைகளை சிருஷ்டிக்கச் செய்கிறார். இந்த மூன்று ஜாதிக்கும் நல்லதை சொல்ல பிரம்மா கடமைப்பட்டிருக்கிறார். ஒரு சமயம் தேவர்கள் எல்லோரும் பிரம்மாவிடம் போய், எங்களுக்கு சுருக்கமாக ஒரு உபதேசம் பண்ணுங்கள் என்று பிரார்த்தித்து கொண்டார்கள். பிரம்மா த என்ற ஒரே ஒரு அக்ஷரத்தை மட்டும் சொல்லிவிட்டு, இதுதான் உபதேசம், இதற்கு அர்த்தம் புரிந்து கொண்டீர்களா என்றார். நம்மிடத்தில் இருக்கிற தப்பு நமக்கே நன்றாக தெரியுமானதால் யாராவது ரொம்ப சூக்ஷ்மமாக சூசனையாக எடுத்து காட்டினால் கூட உடனே புரிந்து கொண்டு விடுவோம். இந்த ரீதியில் தேவர்களுக்கு பிரம்மா த என்று சொன்னவுடனேயே அதற்கு இன்னதுதான் அர்த்தமாக இருக்கும் என்று புரிந்துவிட்டது. தேவர்களிடம் இருக்கிற பெரிய கோளாறு இந்திரிய நிகிரகம், புலனடக்கம் இல்லாததுதான். தேவலோகம் ஆனந்த லோகமல்லவா? அங்கே சுகவாசிகளாக மனம் போனபடி இருப்பது தேவர்களின் வழக்கம். ஆனபடியால் இந்திரியங்களை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள் என்றுதான் பிரம்மா ஹிண்ட் பண்ணுகிறார், குறிப்பால் உணர்த்துகிறார் என்று புரிந்து கொண்டார்கள். புரிந்துவிட்டது, தாமியத என்று தாங்கள் உபதேசித்து விட்டார்கள் என்று பிரம்மாவிடம் சொன்னார்கள். தமம் சமம் என்று இரண்டு உண்டு. இரண்டும் அடக்கத்தை குறிப்பது. புலனடக்கம் மனசடக்கம் என்ற இரண்டை குறிப்பிட தமம் சமம் என்று ஒரே அடக்கத்திற்குள்ள இரண்டு வார்த்தைகளை சொல்வது. சமம் தமம் முதலான ஆறு குணங்களை சமாதி ஷட்க சம்பத் என்று பெயரிட்டு சாதகர்களுக்கெல்லாம் நம் பகவத்பாதாள் விதித்திருக்கிறார். சமத்தோடு கூடிய நிலைதான் சாந்தி. தமத்தில் அடங்கியிருப்பது தாந்தி. ஒன்றை மட்டும் சொன்னால் அதுவே இரண்டு வித அடக்கத்தையும் குறிக்கும். தாமியத என்றால் தமத்தை செய்யுங்கள், அதாவது இந்திரியங்களையும் மனசையும் கட்டுப்பாடு, கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று அர்த்தம். பிரம்மா த என்று சொன்னது தாமியதவுக்கு அப்ரிவியேஷன், சுருக்கம் என்று தேவர்கள் அர்த்தம் பண்ணி கொண்டார்கள். ஒரு முழு வார்த்தையை சொல்வதை விட அதில் முதல் எழுத்தை மட்டும் சொன்னால் அதற்கு ஜாஸ்தி சக்தி இருக்கிறது. சர்ச்சில் கூட we for victory என்று சொல்லி எங்கே பார்த்தாலும் அந்த வியை மந்திரம் மாதிரி பரப்பினார். நீங்கள் அர்த்தம் பண்ணி கொண்டது சரிதான் என்று சொல்லி பிரம்மா தேவர்களை அனுப்பினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.